வேதம் படி கண்டு பிடி. இன்றைய வேத பாடம்
வெளிப்படுத்தல் 8-12 வரை. பூமியில் சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் எதனால் உண்டாயின? எட்டி என்பது என்ன? பாதாளத்தின் தூதன் பெயர் என்ன? குதிரை சேனைகளாகிய இராணுவங்களின் தொகை என்ன? தேவ ரகசியம் எப்பொழுது நிறைவேறும்? வாய்க்கு தேனைப் போல மதுரமாயிருந்தது, வயிற்றுக்கு கசப்பாயிருந்தது, அது என்ன? ஆண்டவருக்கு முன் நிற்கிற இரண்டு விளக்கு தண்டுகள் யார்? பரலோகத்தில் தேவாலயம் திறக்கப்பட்ட போது அதில் காணப்பட்டது என்ன? வலுசர்பத்துடன் யுத்தம் பண்ணின தூதன் யார்? உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிறவன் யார்? கேள்வி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் மாலை 7 மணியிலிருந்து 8 மணி.
வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். God bless you.